அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. அதாவது நம்ம காப்பர் பொங்கல் தேக்ஸா தாங்க இன்றைக்கி வந்து ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துக்கிறோம். ரெண்டு சைஸில் வந்து நம்ம ஆஃபரில் கொண்டு வந்துக்கிறோம். வித் லிட்டோட கொண்டு வந்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து ஜீரோங்க. One point two litre capacity கொண்டதுங்க. With லிட்டோட நம்ம வந்து ஆஃபரில் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் ஒன்னோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பத்தொம்போது மட்டுங்க. சிங்கிள் பீஸ் கூட வாங்கிக்கலாங்க, டபுளாக கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சைஸ் வந்து ரெண்டுங்க. அறுநூற்றி நாற்பது கிராமுங்க. Two point two litre capacity கொண்டதுங்க. இதனுடைய ப்ரைஸ் வந்து நானூற்றி எண்பத்தி ஒன்பது மட்டுங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ராடக்ட்டுங்க காப்பர் பொங்கல் தேக்ஸா. ஸ்க்ரீனில் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரு கொடுக்குறேங்க. நீங்கள் உடனே டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான குவாலிட்டிங்க, ப்ரீமியம் ப்ராடக்ட்டுங்க. Thank you.